ஆசியா தேளு இதெல்லாம் வராது. கெட்ட துஷ்ட தெய்வங்கள் உள்ளுக்குள்ள வராது. அதனாலதான் சாணம் தெளித்து கோலம் போடுவது வழக்கமாக வைத்திருக்கிறோம். ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போடணும். ஒவ்வொரு வீட்லையும் போட முடியுமா? முடியாது. அப்ப பச்சரிசி மாவுல கோலம் போட்டா ஆயிரம் எறும்பு வந்து இழுத்துக்கிட்டு போய் சேகரித்து வச்சுக்கோ. அப்ப நம்ம நம்ம செஞ்ச பாவங்களும் குறையும். நம்ம ஆயிரம் பேருக்கு அன்னதானம் போட்ட புண்ணியமும் நமக்கு வந்து சேரும். இதுதான் காரணம். நீங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் நான் ஏத்துக்குவேன். ஆனா ஏத்துக்கிற மாதிரி வேற ஒரு விஷயத்த சொல்லணும். ரொம்ப சந்தோஷம். நீங்க பாட்டு பாடிருக்கீங்க கதையின் முறைப்படி. அதனால ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை நான் உணர்ந்த சுவாமி, நடுமலை நாடு எங்கள் மேற்கு பவளமலை வேங்கடை நேர்வடக்கா ஊருக்கும் அவதி அணிகிழக்கா பார்க்கும் தெற்கே பினாங்கிறது எட்டு திகை இருபது காதம் கொண்ட தொண்டி நாட்டின் எல்லை என செப்பை என்று சொல்வார்களே நாடு தொண்டை நாடு.
ஏன்னா தெரிந்தவர்களை பேச விட்டு பார்க்கணும், தெரியாதவர்களுக்கு சொல்லி கொடுக்கணும். தெரியற மாதிரி நடிக்கிறவங்களுக்கு என்ன செய்யறது? அவங்களும் நடிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். ஆனா இந்த வகையில அருமையா பேச தெரிந்தவர்கள் நான் ஒப்புக்கொள்கிறேன், மறுக்கவில்லை. ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கிறது. மனிதன் பிடித்து போ பிடித்து போற கொடைக்கு பேரு கொடைன்னு பேரு. ஆனால் குடை என்று பேரு, கொடை குடை குடை என்று பேரு. ஆனால் கடவுளுக்கு வைக்கக்கூடியது கொடை என்று பேரு. குடை வேறு, கொடை வேறு. ஏன் கொடைன்னு சொல்றாங்க? குடைன்னு சொல்லுவாங்களா கொடைன்னு சொல்லுவாங்களா ஐயா? கடவுளுக்கு வைக்கிறோம்ல, குடைன்னு சொல்ல மாட்டாங்க, கொடைன்னு தான் சொல்லுவாங்க. சாமி எனக்கு இந்த இது பண்ணிட்டா உனக்கு கொடை எடுத்து வைக்கிறேன். கொடை என்று சொல்றதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? வள்ளல்னு அர்த்தம். குடை வள்ளல், பாரி வள்ளல், ஓரி வள்ளல், அதியமான் வள்ளல். அப்ப குடை என்பதற்கு என்ன வேறு பொருள்? அள்ளி கொடு வளர் அள்ளி கொடுக்கக்கூடிய தர்மம் பண்ணக்கூடிய தன்மை என்று பேர். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் கடவுளுக்கு வைக்கக்கூடிய குடைக்கு பேரு குடை என்று சொல்லவில்லை, கொடைன்னு தான் சொல்லுவாங்க. நீங்க சொன்னது மாதிரி அதை ஏன் குடைன்னு சொல்லாம கொடைன்னு சொல்றாங்கன்னா எதுக்கு எடுத்து வைக்கிறாங்க கடவுளுக்கு? அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. இப்ப உதாரணமா பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க? சாமி என் பிள்ளைக்கு, என்னுடைய பிள்ளைக்கு மருமகனுக்கு அடுத்து குழந்தை இருந்துச்சுன்னா உனக்கு கொடை எடுத்து வைக்கிறேன். என்ன எடுத்து வைக்கிறேன்? கொடை. இப்படி ஒவ்வொரு நேர்த்திக்கடனுக்கும் சொல்லும் போது சொல்லுகின்ற பொழுது கொடை எடுத்து வைப்பாங்க. அதான உண்மை. அந்த கொடை எடுத்து வைக்கின்ற கடவுள் அப்ப ஏன் வைக்கிறாங்கன்னா, அந்த பிள்ளையாகப்பட்ட அவங்க கேட்ட வரத்தை கடவுள் கொடுத்து விட்டால் எடுத்து வச்சிருவாங்க. அந்த நேர்த்தி கடனை முடிச்சிருவாங்க. அதுக்கு பேரு வள்ளல்னு பேரு. குடைனா வள்ளல் கொடுக்கக்கூடிய தன்மை. ஏன் பிடிக்கிறாங்க? சித்தி வருகின்ற பொழுது காக்காவோ மற்றதோ எச்சம் படுவதற்காக அல்ல, அந்த கொடையை குடி கொடுத்து கடவுளே இறைவா இந்த ஊரையெல்லாம் சுத்தி வருகிறாய், இந்த ஊரு எப்பொழுதுமே வறுமை இல்லாமல் கொடையோடு வள்ளலாக நாங்கள் வாழ வேண்டும், அதற்கு அடையாள சின்னமாகத்தான் பிடிக்கிறார்களே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அந்த கொடை பிடிப்பது சாமியை சுத்தி வருதுல, கோயில தெருவை சுத்தி வருதுல, அப்ப கொடை பிடிப்பாங்க. ஆனா இதே அம்மனுக்கு உடைக்க போகின்ற பொழுது கொடை பிடிப்பாங்களா? உடைக்க போறாங்கல்ல, அப்ப வெறுதாத்தாய போகும். கடவுள் தானே, அங்க கொடை பிடிச்சு போக முடியாது தானே. போகாத காரணம் அவ்வளவுதான். கொடை என்பது எச்சில் எச்சில் எச்சம் படுவது அப்படின்னு உண்மையாக இருந்தா கடைசி வரைக்கும் கொடை பிடிச்சு போயிருக்கணும். இதே ஒரு அம்மனை உடைக்கின்ற பொழுது, கோயிலை சுத்துகின்ற பொழுது, தெருவை சுத்துகின்ற பொழுது கொடை பிடிப்பார்கள். ஆனால் உடைக்கின்ற போ உடைக்க போகின்ற பொழுது கொடை பிடிக்க மாட்டாயா, சும்மாதாயா போவா. அதுக்கு அர்த்தம் என்ன? குடை என்பது வள்ளல். இந்த உலகமே என்னுடைய ஊரே வள்ளலாக தர்மமாக நீ நல்லா செழிப்பாக வாழ வேண்டும், அதை நீ கொடுக்க வேண்டும், அதற்காகத்தான் உமக்கு கொடையை பிடிக்கிறோம் என்று அடையாள சின்னமாக பிடிக்கிறார்கள். ஆகையினாலே ஆகையினாலே உங்க பருவம் பாழாகலாமா?
பருவம் பாழாகிறதுனா என்ன செய்யணும்?
பாழாக்காம கொஞ்சம் சொல்றதை கேட்டுக்கிறேன், அவ்வளவுதான்.
நீங்க என்ன சொல்ல போறீங்க, நான் என்ன கேட்கணும்?
பருவ காலத்தை வீணாய், பருவ காலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ அம்மா அம்மா.
சுவாமி
விதி விதி என்பதெல்லாம் அம்மா, விதி விதி என்பதெல்லாம் விதாத்தை அல்லவோ தாயே.
என்பதில்லாவிட்டார் என்பதில்லாவிட்டார்
பாலுண்டு பசியார, பாலுண்டு பசியார, பாலுண்டு பசியார காலம் ஒன்று வேண்டுமோ? அம்மா.
பாலோடாயினும் காலம்
பாரோடாயின் காலம்
பாலோடாயினும் காலம் அருந்த வேண்டுமே
காலமறிந்தும் மீண்டும் சுவாமி.
சுவாமி.
காலிருந்தும் நடக்க
காலிலும் நடக்க
காலிருந்தும் நடக்க கருதாமல் இருப்பாரோ தாயே.
காலம் எனக்களித்த காலம் எனக்களித்த கோலம் இது வல்லவோ சுவாமி.
கழுகுமலை குமரன் கழுகுமலை குமரன் கௌரவம் தெரியுமா தாயே.
செங்கதிர் வேலவனில் செங்கதிர் வேலவனில் பெருமை பாடுகிறே
இந்நாடார் குறை தீர்த்த யார் தெரியுமா?
இன்னவர் குறை தீர்க்க
விண்ணவர் குறை தீர்க்க விண்ணவர் குறை தீர்க்க விண்ணவர் குறை தீர்க்க வேலாயுதன் அல்லவோ அம்மா தாயே.
பெண்ணாலின் என்னிடத்தில் பெண்ணாலின் என்னிடத்தில் அவள் விரும்பி பேசுகின்றீர் சுவாமி.
பெண்ணி பெண்ணிடம் சொல்லாமல் பெருமையை வேற ஆட்ட சொல்றது. நான் உங்ககிட்ட சொன்னா தான் சரி வரும்.
நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே, என்னதான் சொல்ல போறீங்க?
நான் அதுக்கு சொல்லத்தானே வந்திருக்கேன். இந்த உலகத்துல சொத்து சொகம் வீடு வாசம் மாடி மனம் கோடி கோபுரம் எதை கேட்டாலும் ஒரு பெண்மணி எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது பத்தாது வேணும்னே சொல்லுவா.
சரி,
ஆனா புருஷன் சொன்னா வேணும்னு சொல்லுவாங்க. புருஷன் சொன்னா வேணும்னு சொல்லுவாங்களா ஐயா?
வேணும்னு சொல்ல மாட்டாங்க.
வெக்கப்பட்டுட்டு வேணும்னு சொல்ல மாட்டாங்க, வெக்கப்பட்டுட்டு உள்ள போயிருவாங்க.
ஏன்?
ஏன் இதை சுத்தி வளைச்சு பேசணும் தெரியுமா? வந்த உடனே சொன்னா நீங்க வெக்கப்பட்டு உள்ள போயிருவீங்க.
ஓ,
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நாலு வகை தன்மையிலே
அச்சம் என்பது எவ்வளவுதான் தைரியமா பேசினாலும் ஒரு ஓரமா ஒரு சின்ன புள்ளி அளவு பயம் இருக்கும்.
ஆமா
ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் பெண்மை, ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஆண்மை. ஆண்மை கலந்திருந்தால்தான் பெண்மை, பெண்மை கலந்திருந்தால்தான் ஆண்மகன். அதே போல அச்சம் பயம் என்ற ஒரு ஓரமா இருக்கும் அச்சம். மடம் என்பது உங்களை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும், ஆனா தெரிந்திருந்தாலும் கூட தெரியாத போலே நடிக்கணும். இப்ப மாமியாரை பத்தி, மாமனாரை பத்தி, கொழுந்தனாரை பத்தி, நாத்தனாரை பத்தி எல்லாரை பற்றியும் தெரியும், ஆனா அவங்கள ரொம்ப நல்லவங்கன்னு நடிக்கணும். இந்த உலகமே ஒரு நாடக மேடை. ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு கதாபாத்திரம். அம்மா அப்பா அண்ணன் தம்பி மாமா மச்சன் எல்லாமே ஒரு கதாபாத்திரம். வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அப்புறம் நம்ம போய் வேண்டிய இடத்துக்கு போக வேண்டியதான். மொத்தத்துல எல்லா உறவுக்கும் ஒரே பேர் தான், பிணம் அப்படிங்கிற ஒரே ஒரு பேரு, பாடி, அந்த மாதிரி ஒரே பேர் தான் மொத்தத்துல.
அவ்வளவுதான். இப்ப பாடி பாடி
அப்படிங்கிறது அச்சம். மடம் தெரிந்தும் தெரியாதது போல இருப்பது மடம். இந்த நாணம் அப்படின்னா நீங்க சொன்னீங்க இல்லையா, மாப்பிள்ளை பேரை, ஆஹ மாப்பிள்ளை பேரை சொன்னாலும் எல்லா மாப்பிள்ளை பேரை சொன்னாலும் வெக்கம் வராது. தனக்கு மனதுக்கு பிடித்தவனுடைய ஒரு பேர் நாமத்தை சொல்லி பாருங்களேன், அப்பதான் வெக்கம் வரும். பார்த்தாலே வெக்கம் வரும். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் காதல் என்றே அர்த்தம், கடலை வானம் கொள்ளையடித்தால் மேகம் என்றே அர்த்தம். தனக்கு மனசுக்கு பிடிச்சவனை கண்ணுக்கு கண்ணை பார்க்கவே முடியாது. ஒரு வெக்கம் நம்மளே அறியாமல் வரும்.
நீங்க வைக்கப்படுறீங்களா?
ஏங்க எனக்கு மனசுக்கு பிடிச்சவரை பார்த்தா வெக்கப்படுவேன், எல்லாரையும் பார்த்து வெக்கப்பட மாட்டேன். நான் எனக்கு இருக்கா எல்லாரையும் பார்த்து வெக்கப்பட? ஆமா, அது நாணம். பயிர்ப்பு என்ற குணம் என்ன தெரியுங்களா? தன்னுடைய விருப்பம் இல்லாமல் மற்ற ஆடவன் சுண்டு விரல் பட்டாலும் ஆயிரம் கம்பளி பூச்சி உடலெல்லாம் ஊறுவது போல ஒரு அருவருப்பு தோற்றம், பார்க்கறதுக்கு சகிக்காது. அப்படி ஒரு அருவருக்கத்தக்க தோற்றம் வர்றதுக்கு குணத்துக்கு பேரு தான் பயிர்ப்புன்னு பேரு. அதுவே மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆடவன் சுண்டு விரல் மேல படாதா அப்படின்னு ஏங்குறவங்களையெல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
ஆ
ஆமா, நீ ஏங்கலையா அப்படின்னு நினைக்காதீங்க, நானும் ஏங்கிட்டு தான் இருக்கிறேன். நானும் பெண் தானே, நானும் பெண் தானே.
ஏங்கி ஏங்கி இழைச்சிட்டிய ஆளு.
இப்பதான் ஒரு சுத்து பெருத்திருக்கேன், நீங்க வேற.
அதற்காகத்தான்
அதனாலதான் அந்த பயிர்ப்பு என்ற குணங்கள் அதிகமாக பெண்களுக்கு இயற்கையாகவே உண்டு.
அதனாலதான் தாங்கள் பெண் என்று தெரிந்து கொண்டதனாலதான் இப்படி நான்
பெண்ணாளில் என்னிடத்தில் அவன் ஏன் அவன் பெருமை பேசுகிறேன் கேட்டேன்.
பெண்ணுகிட்ட தாமா சொல்லணும். ஆம்பளை பெருமையா வேற ஆள்கிட்ட சொல்லி என்ன செய்ய போறது?
ஏங்க எல்லாரும்
பெண்ணிடம் பெண்ணிடம் சொன்னால்தான் அவன் பெருமை சேர்த்து அவன் பெருமை தெரிந்து அவள் திருமணம் பண்ணிக் கொள்வாள். அப்ப பெண்ணுகிட்ட பெண்ணிடம் சொல்லாமல் இருந்தா யார்கிட்ட சொல்றது?
ஆயிரம் பொய்ய சொல்லி ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்பாங்க.
அப்படி சொன்ன
ஒரு பொய்ய சொன்னாலே பொண்ணு புருஷன் வீட்டுல வாழாது.
ஊர்ல உதவட்டு போயிடுவான்.
இதுல ஆயிரம் பொய்ய சொன்னா எப்படி பொண்ணு வந்து புருஷன் வீட்டுல வாழும்?
ஆயிரம் மட்டும் போய் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும்.
ஆயிரம் பேர்கிட்ட சொல்லி அப்பா எல்லாரும் வாங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் வந்து வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி அழைத்து கொண்டு வர வேண்டுமா. அதனாலதான் ஆயிரம் பேருங்கிறத ஆயிரம் பொய்ன்னு சொல்லிட்டாங்க. இருக்கட்டும், பாட்டுல சொன்னீங்களே, அந்த நீங்க இவ்வளவு நேரம் பேசிட்டீங்களே, யாரை பற்றி பேசுறீங்க?
இப்படி என்னன்னு முருகனை பற்றி கழுகுமலை குமரன் கௌரவம் தெரியுமான்னு கழுகுமலை குமரனை சொல்லுகின்ற பொழுது உமக்கு புரிய வேண்டாமாமா?
ஓ,
நான் யாரை சொன்னேன்னு?
கழுகுமலை கந்தனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது?
சம்பந்தம் இருக்குல்ல,
சம்பந்தம் சொல்லாதீங்க, சம்பந்தம்னு சொல்லுங்க.
சம்பந்தம் இருக்கிறது.
ஐயா ஐயா சம்பந்தம்னு சொல்லாதீங்க, சம்பந்தம்னு சொல்லுங்க.
எப்படி எப்படி சொல்ல, அதான் சம்பந்தம் இருக்கிறதுன்னு நான்.
ஐயா ஐயா சம்பந்தம் சம்பந்தங்கிறீங்க, சம்பந்தம் என்னங்க?
ஆமா, அப்படி கிடையாது. நீங்க சொல்ற பந்தம் வேற, நான் சொல்ற பந்தம் வேற.
நான் என்ன பந்தம் சொல்றேன், நீங்க என்ன பந்தம் சொல்றீங்க?
நீங்க வந்து சாதாரண மானிட பெண் பந்தம்.
நம்ம சம்மந்தம் பண்ணாம.
அவன் யாரு? சாதாரண முருகன் முப்பத்தி முக்கோடி தேவர்களின் துன்பத்தை தீர்த்தவன்.
இருக்கட்டும்.
அப்பேர் பாவி தேவலோகவாசி, நீ மானிட பெண், அந்த பந்தத்தை ஒப்பிடக்கூடாது. சம்பந்தம் பேச வந்திருக்கிறேன்.
சம்பந்தம் சம்பந்தங்காதீங்க. சம்மன்னா நல்ல மந்தம்னு குரங்கு, நல்ல குரங்கு நல்ல குரங்கு நான் சொல்லிக்கிட்டு திரியுறீங்க.
யார
இப்ப பந்தம்னா எதுக்கு திரிங்க? திருஞான சம்பந்தன் ஏன் தெரியுமா பேரு? இறைவனுக்கும் பக்தர்களுக்கும் நல்ல உறவை ஏற்படுத்தி கொடுத்தவர் திருஞான சம்பந்தர். அதே போல சம்பந்தம் அந்த கழுகுமா மலைக்கிலே இருக்கக்கூடிய கந்த பெருமானுக்கும் இந்த வள்ளிக்கும் நல்ல சம்பந்தம்னா நல்ல உறவு இருக்கு என்ற அர்த்தம். அதை தான் நம்ம சொல்லணும்.
அந்த உறவுல
நல்ல சம்பந்தம், சம்பந்தி சம்பந்தின்னு சொல்லக்கூடாது. மந்தினா குரங்குன்னு அர்த்தம், பந்தம்னால்தான் உறவுன்னு அர்த்தம். அதுல விளக்கம் இருக்குல்ல.
மந்தினா ஆண் குரங்குங்க.
ஆண் குரங்க பெண் குரங்கு மொத்தத்துல குரங்கு தானே.
அப்ப குரங்கு நீங்க அவங்க அங்க நீங்க குரங்கு இல்லையா?
என்னங்க, நான் குரங்கு இல்லையே, குரங்கிலிருந்து வந்தவன் தானே மனிதன்.
நீங்களும் குரங்குதான். ஏன்னா அப்ப நீங்க குரங்கு தானே?
ஏங்க நீங்க குரங்கு தானேங்க?
அதனால நான் ஒரு காலத்துல இருந்தேன்.
ஸ்ரீமதிங்கிற பெண்ணால் ஆசைப்பட்டு குரங்கு முகமா போன காரணத்தினாலே மகாவிஷ்ணுக்கு ஒரு சாபத்தை கொடுத்தீங்க.
அது அப்பொழுது அப்பொழுது அது அப்பொழுது
எந்த எப்பொழுது என்னுடைய முகம் குரங்காக போனதோ அந்த குரங்கை வைத்த மறு ஜென்மத்துல மறு பிறவியில மறு அவதாரத்துல உனக்கு உன் மனைவியை சேர்த்து வைப்பார்கள். இந்த இப்ப குரங்கு முகத்தை காட்டுதானே நான் ஆசைப்பட்ட பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சுங்க. அதனால என்ன இப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, பேசுங்க.
ஐயா குரு பார்த்தா கோடி நன்மை, குரு குருன்னு பார்த்தா கோடான கோடி நன்மை எல்லாம் சொல்லுவாங்க.
நான் பாக்குற பார்வை வேறமா, நீ சொல்ற பார்வை வேற.
சாமியாரு கண்ணால பார்த்தாலே கர்ப்பம் உண்டாயிரும். அதனால நீங்க அப்படி பார்க்காதீங்க.
ஆனா நான் அம்மா
ரிஷி பண்ண ராதங்காத, அதுவும் எங்களுக்கு தெரியும். சும்மா இருங்க.
அம்மா அப்படி நினைக்க வேண்டாம்.
என்னங்க இல்லங்க, நீங்க அந்த யதார்த்தமா பாக்குற பார்வை வேறு, குருன்னு பாக்குற பார்வை வேறு.
ஏன்
எல்லா பார்வையும் எனக்கு தெரியும், ஆனா நான் தான் பார்க்க மாட்டேன்.
ஒண்ணு இல்லை. என்ன என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஏன் குருகுருன்னு பார்த்தேன் தெரியுமா?
ஏன்?
இருக்கிறது காடு, இந்த பெண்ணு போட்டிருக்க நகையை பாருங்க.
ம்
அடேங்கப்பா, பேச விடுங்க, கொஞ்சம் பேச விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க.
அட ஏங்க நீங்க வேற இப்படிதான் இப்படி இப்படிதான் ஏமாந்து போறது. ம்.
இப்படி நகையை போட்டவனே ஒருவேளை அனாதி காட்டுல இந்த பிள்ளை இருக்க வெண்காட்டுல கிடக்க எப்படி எவனாவது அத்துக்கிட்டு.